தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்யாதிபதி சூரியனின் வருகையால் 1, 5, 9 தொடர்பு ஏற்பட போகும் காரணத்தினாலும் மிகப்பெரிய லாப பலன்களை சந்திக்க காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, அதாவது மூல நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை, அதாவது 17/12/2023 முதல் 23/12/2023 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகளை வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதன்படி உங்கள் ராசியிலே பாக்யாதிபதியான சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவான் புதன்கிழமை மாலை 4 மணி வரையும், அதன் பிறகு 4 மணிக்கு மேலே 3ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமர்வார். 4ஆம் இடத்துல ராகு பகவானும், 5ஆம் இடத்துல குரு பகவானும், 10ஆம் இடத்துல கேது பகவானும், 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும், 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் அவரோடு சேர்ந்து புதன் பகவானும் அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து 3, 4, 5 ஆகிய இடங்களில் இந்த வாரம் பயணிக்க காத்திருக்கின்றார். அன்பர்களே, பொதுவாக சந்திராசிரமம் வேதை இல்லாமல் இருந்தால் அதுவே ஒரு யோக பலன் தரும். அதன்படி இந்த வாரம் உங்களுக்கு சந்திராசிரமோ வேதையோ இல்லை, அது ஒரு சிறந்த நற்பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்லது கிடைக்குமா அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் உண்டு. அதன்படி இந்த வாரத்தின் துவக்கமாகிய முதல் நாள் மார்கழி மாதம் தனுர் மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த முதல் நாளில் அதாவது 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும், அதே மாதிரி காலை 8 மணி வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரமும் ஆரம்பிக்கிறது. அன்று மரண யோகம்தான், ஆனால் தனுர் மாதம் ஆரம்பம். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு அற்புதமான நாள், சஷ்டி திதி, வளர்பிறை சஷ்டி திதி மாலை 6 மணி வரையும், சதய நட்சத்திரம் அன்று முழுவதுமே சதய நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய ஒரு நல்ல நாளாக அன்றைக்கி திங்கட்கிழமை அமைகிறது.
அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது வந்து 19/12/2023 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சப்தமி திதி மாலை 4 மணி வரையும், அதன் பிறகு அஷ்டமி திதி, அதாவது செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அஷ்டமி ஆரம்பிக்கிறது. அன்றைக்கு நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பூரட்டாதி நட்சத்திரம், முழுவதுமே பூரட்டாதி நட்சத்திரம் தான். அன்று மரண யோகம் வருகிறது. அது வந்து செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி மரண யோகம், இது வந்து ஒரு மத்தியமான நாளாகவே அமைய காத்திருக்கிறது. அடுத்து புதன்கிழமை ஒரு யோகமான நாள், அதாவது 20/12/2023 புதன்கிழமை மார்கழி மாதம் 4ஆம் தேதி மதியம் 2 மணி வரை அஷ்டமி திதி, அதற்கு பிறகு நவமி திதி வருகிறது. அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாய நட்சத்திரம், சித்த யோகம். மாலை 4 மணிக்கு மேலே மகர ராசியில் இருக்க சனி பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு அவர் பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து ஒரு நல்ல யோகமான விஷயம். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 22/12/2023 அதாவது காலை வந்து ஒரு 10 மணி வரை வந்து தசமி திதியும், அதன் பிறகு ஏகாதசி திதியும் ஆரம்பிக்கிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அசுபதி நட்சத்திரம், அன்று முழுவதுமே கரிநாள். அடுத்து வந்து இந்த வாரத்தின் இறுதி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு, அன்று காலை அதிகாலை வந்து வைகுண்ட ஏகாதசி, எம்பெருமான் மகாவிஷ்ணு பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக மக்களுக்கு அருள்பாலிப்பதற்காக அன்றைய தினம் வருகிறார். வைகுண்ட ஏகாதசி திதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்று வந்து காலை வந்து 8 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பிறகு துவாதசி திதி. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பரணி நட்சத்திரம், அற்புதமான நாள். நண்பர்களே, இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளும் நட்சத்திர ரீதியான விஷயங்களும். தனுசு ராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு துவக்கத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் 3 நாட்கள், முதல் 3 நாட்கள், அதாவது வந்து புதன்கிழமை மதியத்து வரை பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தை அதிபதி 2ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால பணம் பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் நிச்சயமாக உண்டு. அதற்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லையும் 2ஆம் இடத்தை அதிபதி அவருடைய சொந்த வீட்டிலே போய் உட்காரனால இன்னும் வளர்ச்சிக்குரிய 3ஆம் பாவம் வேலை செய்து உங்களுக்கு பண பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் விட இன்னும் யோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரே வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்க போகிற காரணத்தினால இன்னும் பாக்கிய யோகங்கள் பல்கி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு 10ஆம் இடத்து ஜீவனாதிபதி புத பகவான் அவர் 12ஆம் இடத்துல விரயத்தில் செவ்வாயோடு அமர்ந்திருப்பது லாபத்தை கொடுக்கும். அதனால் தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. அடுத்து உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உங்கள் ராசியில் சூரிய பகவான் உட்கார்ந்திருக்க காரணத்தினால யோக பலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த மாறுதல்கள், யோகங்கள் எதிர்பார்த்தபடி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு சிறந்த நற்பலனை தருவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அடுத்து கல்வி. மாணவ செல்வங்களே, இந்த வாரம் வந்து அரையாண்டு தேர்வு நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா புத பகவான் 12ஆம் இடத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற கணக்கில் இந்த வாரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸாம் நல்லபடியாக எழுதுனீங்கன்னா அதுக்கான குட் ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு மாணவருடைய ஒத்துழைப்பும் ஆசிரியருடைய ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக இருக்கிற காரணத்தினால நல்லபடியாக இந்த எக்ஸாமை நல்லபடியாக எழுதுங்க. அடுத்து வந்து சுகஸ்தானம். உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 6ஆம் இடத்தை விதியாய் சுக்கிரன் வலுப்பெற்று அமர்ந்திருக்க காரணத்தினால கொஞ்சம் டென்ஷனை குறைச்சிக்கோங்க. உடல் ரீதியான சின்ன சின்ன பாதிப்புலேருந்து மீண்டு எழுந்துக்கலாம். பெண்களுக்கு 7ஆம் இடத்தை விதி 12ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் பாக்கியஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பதும் கணவன் மனைவி உறவில் மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் கிடைக்கும். அந்யோன்ய பாவங்கள் கிடைக்கும். அன்பு, அரவணைப்பு, ஆதரவு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நிச்சயமாக உண்டு. சுபமங்கலத்தை யோகத்தை எதிர்பார்த்துக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரத்தில் புதன்கிழமைக்கு சனிக்கிழமை, அதாவது சனி பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் இன்னும் விசேஷமான அமைப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் கரெக்டாக வந்து 10ஆம் பார்வையாக உங்கள் 7ஆம் இடத்தை அதிபதியாகிய புத பகவானை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு மங்கள யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்த்துக்கூடிய பெண்களுக்கும் சுப யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை அதிபதியாக செவ்வாய் பகவானை சனி பகவான் பார்க்கிறார். 5ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்க்க போகிறார். அதனால் உங்களுக்கு புத்திரபாக்கியத்திலிருந்து மங்கள யோகங்கள் வர நினைத்த ஒரு சுப யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 5 7 தொடர்பு மிக அற்புதமான பலன் சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நிச்சயமாக உண்டு. பொதுவாக வந்து இந்த தனுசு ராசி பெண்களுக்கு வேலையை பொறுத்தளவுக்கு வந்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சரி, உத்தியோகம் செய்கிறவங்களுக்கும் இந்த வாரம் எதிர்பார்த்த பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அன்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெய்வ வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் பஞ்சமுக விநாயகரையும் வழிபாடு பண்ணுங்கள். அது ரொம்ப விசேஷமான அமைப்பாக இருக்கும். அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஷ்டமி திதி வருகிறது. வளர்பிறை அஷ்டமி திதி அன்று காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட சிறப்பான யோகம் சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி வருகிறது. காலையில் வந்து சொர்க்கவாசல் திறக்கப்படும். அந்த காலகட்டங்களில் ஸ்ரீமன் நாராயணன் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான யோகங்களும் லாபங்களும் நன்மையோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் இனிய வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.